Joker TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு முக்கியமான உயிரை பாதுகாக்கக்கூடிய பதிவு தான் இது. தி பிளாக் டைகர், கருப்பு புலி அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? இத பாருங்க. என்ன பாத்தீங்களா? இப்ப உள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அரசியல் எதிரிகள், சொத்து தகராறு, மருத்துவ பெண்கள், டாக்டர்கள் கற்பழிக்கப்படுகிறது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணும்னா நம்மை நாமே பாதுகாத்துக்கணும். காவல்துறையினர் எல்லா இடத்துலையும் அவங்களால வர முடியாது. சம்பவம் நடந்த பிறகு புகார் கொடுத்த பின்புதான், அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகுதான் அவர்களால் நடவடிக்கை எடுக்க முடியும். காவல்துறையினர் மீது எந்த விதமான தவறும் கிடையாது. ஏன்னா அவங்க எல்லா இடத்துலையும் என்ன நடக்குதுன்னு மாய கண்ணாடியோ இல்ல கையில my photo அவங்களால பார்க்க முடியாது. அவர்களும் மனிதர்கள் தான். நம்மளுக்கும் அவங்களுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம், அவங்க காக்கி சட்டை போட்டிருக்கிறாங்க. அதனால எல்லாத்துக்கும் காவல்துறையினரை குறை சொல்வது மிக மிக தவறு. நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் நமது தமிழர் தற்காப்பு இயக்கம் ஒரு புது வகையான கருவியை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது ஆன்லைன்ல டூப்ளிகேட் விற்கிறாங்க. எவர் சில்வர் குழாய வச்சிருப்பாங்க, ஒரு அடி அடிச்சா உடைஞ்சிரும். ஆனா இப்ப நாங்க அறிமுகப்படுத்தக்கூடியது பிளாக் டைகர் எனப்படும் self defence automatic the strongest iron rod. தெளிவா தமிழ்ல சொல்றேன், உலகத்திலேயே மிக உறுதியான இரும்பு குழாயிலான பாதுகாப்பு கருவி ஆட்டோமேட்டிக். ஒரு பட்டனை தட்டுனா சர்றன்னு வெளியே வரும். உங்க எதிராளி, அதாவது இன்னைக்கு நிறைய அரசியல் தலைவர்கள் கூலிப்படையினரால் கொல்லப்படுறாங்க. பெரிய பெரிய பணக்காரர்கள் வீட்டுல திருடர்கள் புகுந்து கத்தி, அருவாள் இவற்றின் மூலம் கொள்ளையடிக்கிறாங்க. மருத்துவ பெண்கள், டாக்டர்கள், வசதியான பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க. இதுல இருந்து அவங்க தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள ஒரு அருமையான ஒரு கருவி, ஆட்டோமேட்டிக் கருவி இப்ப வந்துள்ளது. ஆட்டோமேட்டிக் Stick iron rod, அதாவது தானியங்கி பாதுகாப்பு கருவியை நாங்கள் இப்பொழுது அறிமுகப்படுத்துகிறோம். நீங்க சில பேர் வந்து இதை பார்த்துருக்கலாம். இது வெளிநாட்டில் மட்டும்தான் கிடைக்கும். இது இப்பொழுது இந்தியாவில் கிடைக்கிறது, எங்களிடம் கிடைக்கிறது. சாதாரண டூப்ளிகேட், சாதாரண போலி ராடுகள் விற்கப்படுகின்றன நிறைய வெப்சைட்ல. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ஆயிரம் ரூபாய்க்கு அடிச்சா வளைஞ்சிரும். ஆனா இது பாத்தீங்களா மிக மிக உறுதியானது, எதையும் அடித்து நொறுக்கும் ஆற்றல் உடையது.
ம், வரட்டு வரட்டு. இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற நீ. ஆஹா.
இந்த self defence rod Black Tiger, இது இருபத்தாறு இன்ச்சு நீளம் உள்ளது. இது இருபத்தி ஆறு இன்ச்சு நீளம் உள்ளது. அறுபத்தஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் நீளம் உள்ளது. அறுநூத்தி ஐம்பத்தி மூணு கிராம் உள்ளது. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச், இருபத்தாறு இன்ச் நீளம். இதுல அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப நீங்க தனியா போறீங்க, ஒரு அரசியல்வாதி இப்ப சமீபத்துல அரசியல்வாதி கொலை செய்யப்பட்டாரு. அவர்கிட்ட இந்த ராடு இருந்திருந்தா அவருக்கு துப்பாக்கியே தேவையில்லை. அருவா கத்தி எது இருந்தாலும் சரிதான், இதுல அடிச்சா எல்லாம் தூள் தூளாகும். அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு கருவியை இப்ப உங்களுக்கு கொடுக்கிறோம். இது தற்காப்பு கருவி. இதை வைத்துக் கொள்வதற்கு எந்த குற்றமும் கிடையாது. அவரவர்கள் தங்கள் உயிரை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த கருவி உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கத்தி, அருவா, எந்த ஆயுதமா இருந்தாலும் பயமே இல்லை. அடிச்சீங்கன்னா தூள் தூள் ஆயிடும். உங்க உயிரை பாதுகாத்துக்கலாம். இது இரும்பையும் உடைத்து தகர்க்கும், எதையும் அடித்து நொறுக்கும் ஆற்றல் உள்ள இந்த பாதுகாப்பு கருவி, இந்த பாதுகாப்பு தற்காப்பு கருவி உங்களுக்கு வேணும்னா மிக உயர்ந்த உலோகத்தாலானது, அடித்தாலும் வளையாதது. பிற இரும்பு குழாய்களையும் இதை வைத்து அடித்து நொறுக்கலாம். செங்கல், தேங்காய் எதுவாக இருந்தாலும் சரிதான், அடிச்சு நொறுக்கலாம். இது மிகவும் பாதுகாப்பான கருவி. இது உங்களுக்கு வேணும்னா நிறைய பேர் இதை விளம்பரத்துல பார்த்து எப்படி வாங்குறது, எங்கே வாங்குறதுன்னு தெரியாம நீங்க முழிச்சிருக்கலாம். இது ஒவ்வொரு பெண்களிடம் இருக்க வேண்டிய அற்புதமான கருவி. ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அவர்களிடம் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான கருவி. ஒவ்வொரு பணக்காரரும் தங்களிடம் பணத்தை பாதுகாக்க வைத்துக் கொள்ள வேண்டிய அற்புதமான கருவி. இடுப்புல பெல்ட்ல சொருகி வச்சுக்கலாம். தேவையான போது எடுத்து இந்த லாக்கை ரிமூவ், அதாவது வலது பக்கம் தள்ளி இந்த பட்டனை அமுக்குனீங்கன்னா வெளியே நீளம் இருபத்தாறு இன்ச்சு அடிச்சிங்கன்னா சும்மா எது வேணா பிச்சுக்கிட்டு போவோம். இது ஒரு அருமையான பாதுகாப்பு கருவி. இதை இடுப்புல சொருவிட்டு நீங்க பேங்க்ல இருந்து அஞ்சு லட்ச ரூபா பணத்தை கூட பேக்ல பேக்ல வச்சுக்கிட்டு நீங்க வெளியே வரும்போது கருவி இருந்துச்சுன்னா கூட நாலு பேர் வரக்கூடிய உணர்வு உங்களுக்கு ஏற்படும். நாலு பேர் உங்களுடன் செக்யூரிட்டி கார்டு வருவதற்கு சமமான இந்த பாதுகாப்பு கருவியை ஒவ்வொரு பெண்களிடமும், ஒவ்வொரு பணக்காரர்களிடமும், ஒவ்வொரு அரசியல்வாதிகளிடமும், கூலிப்படையிடமிருந்து, திருடர்களிடமிருந்து, கற்பழிக்கும் கயவர்களிடமிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள இது ஒவ்வொருவரிடம் இருக்க வேண்டிய அற்புதமான பாதுகாப்பு கருவி. ஒவ்வொரு நடிகர்களிடமும் நடிகைகளிடமும் இருக்க வேண்டிய அற்புதமான கருவி இது. உங்களிடம் இருந்தால் உங்கள் அனுமதியின்றி எவரும் உங்கள் அருகில் நெருங்க முடியாது. இது உங்களுக்கு வேணும்னா கீழ்கண்ட ஜிமெயிலுக்கு மெசேஜ் பண்ணுங்க, செய்தி அனுப்புங்க. ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காமுக்கு செய்தி அனுப்புங்க. I want black tiger iron rod அப்படின்னு போடுங்க. எங்களுக்கு கருப்பு புலி பாதுகாப்பு கருவி வேண்டும் என்று தமிழில் அனுப்புங்க. ஜோக்கர் டிவி ஐநூத்தி பதினொன்னு அட் ஜிமெயில் டாட் காம் அல்லது மாயாவி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அட் ஜிமெயில் டாட் காம். இந்த ரெண்டு இதுக்கு நீங்க மெசேஜ் அனுப்புனீங்கன்னா இதனுடைய விலை விவரத்தை உங்களுக்கு சொல்லுவோம். விருப்பம் இருந்தால் உடனடியாக அதில் அனுப்பப்படும் கியூஆர் கோடில் பணத்தை போட்டுவிட்டு உங்கள் முகவரியை அனுப்பினால் உங்கள் வீட்டுக்கு கொரியர் மூலமாக அனுப்புவோம். அது எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றியும் வீடியோக்களை அனுப்புவோம். சண்டை பயிற்சி முறைகளையும் உங்களுக்கு அனுப்புவோம். இதை வைத்து உங்கள் கற்பையும் பணத்தையும் உயிரையும் பாதுகாத்துக் கொள்ள அன்புடன் இந்திய மக்களுக்காக, நம் தமிழ் மக்களுக்காக, நம் தமிழ் பணக்காரர்கள், அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்களுக்காக இதை நாங்கள் விற்பனை செய்ய முடிவு செய்துள்ளோம். இந்த கருவியை வைத்து உங்கள் உயிரையும் இந்த கருவியை வைத்து உங்கள் உயிரையும் பணத்தையும் கற்பையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.